எல்லாமே தவறு. எத்தனை லட்சம் பேர் வேலை இல்லாமல் படி என்கிறார்கள். நாங்கள் தான் படிக்க வைத்தோம் என்கிறார்கள். இல்லை, படிக்க வைத்தவன் காமராஜ். ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வைத்தவன் காமராஜ், என் தாத்தன். குடிக்க வைத்தவர்கள் இவர்கள். தெருவுக்கு இரண்டு படிப்பகங்கள் இருந்தால் அறிஞன் வருவான், அறிவார்ந்த சமூகம் வரும். தெருவுக்கு இரண்டு குடிப்பகங்கள் திறந்து வைத்தவர்கள் இவர்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, ஆன்றோரும் சான்றோரும் பிறந்த இனத்தின் மக்களே, நஞ்சை கொடுத்துவிட்டு நல்லாட்சி செய்கிறோம் என்று நாடு சொன்னால் நீங்கள் நம்புகிறீர்களே? சாராயத்தை வித்து மக்களை சாகடித்து விட்டு நல்ல ஆட்சி செய்கிறோம் என்று சொல்கிறது. என் அக்கா தங்கச்சி தாலியை அறுத்து அவளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன் என்கிறது.